தமிழகத்தை பொறுத்தவரை மருத்துவ கழிவுகளிலிருந்து, மனித கழிவுகளிலிருந்து, மிருக கழிவுகளிலிருந்து எல்லா விதமான கழிவுகளும் இங்க கொட்டுறாங்க. இது ஒரு பக்கம். கர்நாடகாவை பொறுத்தவரை நீண்ட நாட்கள் பிரச்சனை இருக்கக்கூடியது காவேரி பிரச்சனை. குறிப்பாக இன்று மேகதாது அணையை கட்டியே தீருவேன் என்று கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு DK Sivakumar அவர்கள் கிளம்பி இருக்கின்றார்கள். தமிழக அரசு இதுவரை மறுப்பு கூட சொல்லல. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதுவரை எதிர்த்து கூட கேள்வி கேட்கல. பந்திப்பூர்ல இரவு வாகன போக்குவரத்தை தடை செய்த பிறகு லட்சக்கணக்கான பொதுமக்கள் ஊட்டி, கூடலூர்ல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், ஹொசூர்னுடைய வளர்ச்சி பெங்களூரை ஒட்டி இருக்கணும். அதற்கு பொம்மசந்திரா பெங்களூரிலிருந்து ஓசூர் வரைக்கும் ஒரு மெட்ரோ கனெக்ஷன், அது சென்னை பெங்களூர் மெட்ரோ காரிடராக வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அதற்கும் கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இப்படி தமிழகத்திற்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணீரிலிருந்து, நியாயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எந்த ஒரு தீர்வு இல்லாம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக 4 ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய உரிமையை முழுவதாக கோட்டை விட்டிருக்கின்றார். உங்களுடைய கவனத்திற்காக கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு MK Stalin ஐயா 4 முறை போயிருக்கிறாங்க. 4 முறை போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு மட்டுமே. 4 முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல. ஆனா இன்று கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்களாக இருக்கட்டும், கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு DK Sivakumar அவர்களாக இருக்கட்டும், தெலங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் சென்னையில அழைத்து பிரச்சனையே இல்லாத இவங்க கற்பனைக்காக, இவர்களுடைய கனவுக்காக இவர்களாக ஏற்படுத்திய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ITC ஹோட்டல்ல. அதனால் தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கடந்த 4 ஆண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியில உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு, காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள்லாம் விட்டுக் கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா MK Stalin அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த இன்றைக்கு நடக்கக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்லை. தமிழகம் உட்பட எந்த மாநிலமாக இருந்தாலும், குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மாநிலங்கள் யாருமே அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படை படி ஒரு சீட்டு கூட இழக்க போறதில்லை. எல்லாரும் இன்னைக்கு என்ன பொசிஷன்ல இருக்காங்களோ அதே போல இருப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 543 சீட்டுல 39 லோக்சபா சீட் நமக்கு இருக்கு. 7.17%. நாளை புதிய லோக்சபாவுடைய எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும் கூட அதே 7.17% தமிழகத்திற்கு இருக்க போது, யூபிக்கு அதே இருக்க போது, கர்நாடகாவுக்கு அந்தந்த விகிதாச்சார அடிப்படையில் இருக்க போது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களாக இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது அதையெல்லாம் மறைத்து விட்டு மறந்துவிட்டு ஒரு தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதையும் கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதுமே கருப்பு கொடி ஏந்தி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கும் தெரியும், நம்முடைய தொண்டர்கள் கோஷமிட்டபடி தமிழகத்துல எங்கேயுமே, பரவாயில்ல பேசுங்க, தமிழகத்துல எங்கேயுமே படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை, பாலியல் வன்முறைகள் நடக்காத ஒரு நகரமே இல்லை, ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை என்கின்ற அடிப்படையில் இதை தினமும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் முதலமைச்சர் பேசணும். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழகத்தில் அனைத்து கட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க, நாம் இங்க ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், ஜாதி அடிப்படையில எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுக்கணும், அதன் பிறகு நம்முடைய திட்டங்களை எல்லாம் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும். இன்னைக்கு தெலங்கானாவுடைய முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க. அந்த மாநிலத்துல அவர் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறாரு. எடுத்த பிறகு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறார். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுவார்னா, நாங்க எடுப்பதற்கு அனுமதி இல்லை, மத்திய அரசு எடுக்கணும். அது எப்படி நியாயம்? அதனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பல பொய்கள் இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகுது. தெலங்கானாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய மாநிலத்தில் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடுக்க முடியாது, மத்திய அரசு மேல பழிய போடுறாங்க. அதையும் தெலங்கானா முதலமைச்சர்கிட்ட கத்துக்குங்க. இதுல நீங்க தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசுங்க, பேசாம போங்க. ஆனா தமிழர்களுடைய உரிமையாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு, செண்பகவல்லி அணை, மருத்துவ கழிவு கொட்டுதல், இதெல்லாம் கேரளாட்ட பேசுங்க. Bommasandra Hosur corridor, Chennai metro Bangalore corridor, குறிப்பாக பந்திப்பூர் இரவு நேரத்தில் செல்லக்கூடிய வாகன போக்குவரத்து பிரச்சனை, மேகதாது அணைக்கு எதிர்ப்பு சொல்லி அனுப்புங்க. இன்னைக்கு வந்திருக்கும் பொழுது எதிர்ப்பு சொல்லி ஆளுகின்ற கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்க எதிர்க்கிறோம். மோடி ஐயா தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை?